பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சென்னை பட்டணம் இந்த மழை வெள்ளத்தினாலே மிகவும் அதிகமாய் பாதிக்கப்பட்டு மக்கள் சிரமம் அனுபவித்துக் கொண்டிருப்பது நமக்கு தெரியும். அது நிமித்தமாக இந்த வாரத்தில் நடக்க இருந்த இந்த கிறிஸ்தவ ஒருங்கிணைப்பு மாநாட்டை நாம் ஜனவரியில் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி சபை தலைவர்கள் ஒன்றாக ஒருமனதாக தீர்மானம் எடுத்து அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சமயத்துல நாம் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டியதுதான் முக்கியம். சென்னை பட்டணம் என்றுமில்லாத அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. மக்கள் இன்னும் சிரமத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த சமயத்துல சபை நாம் தேவை உள்ள மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை தேடி சென்று உதவி செய்ய வேண்டும். ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும், ஒவ்வொரு ஊழியர்களும், ஒவ்வொரு திருச்சபையும் அருகில் இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். நாங்களும் இயேசு விடுக்கிறார் ஊழியத்தின் மூலமாக சில காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவர் இந்த தருணத்தில் நாம் மக்களுக்கு உதவி செய்வதை எதிர்பார்க்கிறார். ஆகவே அதில் கவனம் செலுத்துவோம். சென்னை பட்டணம் ஏன் இந்த அளவுக்கு தொடர்ச்சியாய் பாதிக்கப்படுகிறது? அதுவும் இந்த காலத்துல நாற்பத்தி ஏழு வருஷம் இல்லாத ஒரு வெள்ளம் பாதிப்பு ஏன் வந்திருக்கிறது? ஆண்டவர் சென்னை பட்டணத்தில் இருக்கிற சபைக்கும் தெய்வ பிள்ளைகளுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு செய்தி சொல்ல விரும்புகிறார். நாம் அதை அறிந்து உணர்ந்து ஜெபிக்க வேண்டியது அவசியம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில சென்னை பட்டணத்திற்காகவே விசேஷமாய் நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் வேத வசனத்தை ஆராய்ந்து சென்னை பட்டணத்தின் காரியங்களை அறிந்து கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். தவறாமல் ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியில நாம் இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவர் கட்டாயம் இரக்கம் செய்து ஒரு நல்ல ஆசீர்வாதமான மாற்றத்தை உண்டாக்குவார். இதற்காக உங்களுடைய ஜெபத்திற்காக நன்றி கூறுகிறேன். ஆனால் ஜனவரி மாதத்தில் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு சபை தலைவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். அந்த தேதி உங்களுக்கு அறிவிக்கப்படும். நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நாம் சென்னை பட்டணத்தின் மீது உண்டாயிருக்க நாம் மன்றாடுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.